நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார். விளக்கம்: ஒருவன் இவ்வுலக ஆஸ்திகள் எவ்வளவு வைத்திருந்தாலும் அல்லது இல்லாமல் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உள்ளவன் எவனோ அவன் மெய்யாகவே ஐஸ்வர்யவான். உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரனாயிருந்து அவனுடைய பணம் அவனுக்கு சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தராவிடில் அதனால் என்ன பயன்? நாம் எங்கு சென்றாலும் ஏழைகளை, பணக்காரர்களை காண்கிறோம். அவர்கள் சந்தோஷத்தை, உல்லாசத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாராவது தாங்கள் தேடுகின்ற சந்தோஷத்தை கண்டடைகிறார்களா? இந்த உலகம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் வரக்கூடிய என்றும் நிலைத்திருக்கக்கூடிய சந்தோஷ, சமாதான, ஐஸ்வர்யம் இன்னதென்று காணக்கூடாதவர்களாயிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும் வர இருக்கிற மகிழ்ச்சியானது மகிமையாயிருக்கும். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி தம்முடைய வாக்குத்தத்தங்களினால் யாரை ஐஸ்வர்யவான்களாக்குகிறாரோ அவர்களை ஆசீர்வதித்து சந்தோஷ பாதையில் நடத்துகிறார். மற்றவர்கள் தேடுகிற வீணான சந்தோஷத்தை காட்டிலும் இவர்கள் அடைகிற சந்தோஷம் மேன்மையானதாக இருக்கும். இந்த சுவிசேஷ யுகத்தில் மெய்யான ஆசீர்வாதத்தை அடைய விரும்புகிறவர்கள் கேட்கக்கூடிய காதை உடையவர்களாய் இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவ தயவை கற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் கிறிஸ்துவுக்குள்ளாக தேவ ஞானம், தேவ அன்பு, தேவ வல்லமை ஆகிய ஐஸ்வர்யங்கள் மறைந்திருக்கின்றன. ஆமேன்.